தொடர்ந்து 2026-ம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா கன்னி ராசி. இந்த ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2026-ம் ஆண்டு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத இன்பமான வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்று கடன் பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சு நிறைய பணத்தை சம்பாதிக்க வச்சு, அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகள், சந்தோஷம், வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு விஷயம்தான். கேந்திரஸ்தானத்தில் 2 கிரகம் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல குரு. வருஷ பிற்பகுதியில் ஜூனுக்கு மேலே அவர் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறார். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா ரொம்ப நுட்பமானவர்கள். ஒரு விஷயத்தை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா செஞ்சு முடிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்படி ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னாவே இவங்களுக்கு ஒரு தனித்துவம் பெற்றவர்களாக எப்பவுமே இருப்பாங்க. எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அங்கே இவங்க தனியாக ஒரு விஷயத்தை செயல்படக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடங்களாக வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோம், அவ்வளோ பிரச்சனை எனக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை நிறைய இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, வேலை செய்யக்கூடிய கன்னி ராசி என்பவர்கள் வேலைக்கு போகும்போதே ஒரு ஸ்கூல் பசங்க எப்படி வேலைக்கு போவாங்க, ஐயோ நாளை காலைல ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்ற மாதிரி போவாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2026-ம் ஆண்டில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய லெவலில் பொசிஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்ல சம்பள உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. நான் ஒரு விஷயத்தை செஞ்சேன் சார், திடீர்னு பார்த்தா அதை பார்த்துட்டு என்னுடைய மேனேஜர் அப்ரிஷியேட் பண்ணார், எங்கள் ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க, எனக்கு புதுசாக ஒரு டீமை லீட் பண்ண சொன்னாங்க, எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்துச்சு, எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு இன்க்ரிமெண்ட் பெண்டிங் இருந்தது, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் பெண்டிங் இருந்தது, அதெல்லாம் கிடச்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026-ஆம் ஆண்டு இருக்கும். வேலையே இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. சும்மா பல இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி ரொம்ப போர் அடிச்சு போய் ரொம்ப ஜாலியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. எவ்வளோங்க சம்பளம், நீங்கள் சம்பளம் அந்த யோசிச்சு கூட மாட்டீங்க, சும்மா கேட்பீங்க. சரி ஓகேங்க, நீங்கள் நாளைலேருந்து வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக 2026-ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி என்பது, நான் தொழிலை எல்லா பிளானும் ட்ரை பண்ணேன் சார், ஆனால் கடைசியில் எனக்கு கடன் தான் மிஞ்சிச்சு, தொழிலில் நிறைய தடைகள், நான் ஒரு விஷயம் யோசிச்சா வேறு மாதிரி நடந்துச்சு, காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, முத மாதிரி பிஸ்னஸ் இல்லை, என்னால் வந்து முதல் மாதிரி பிஸ்னஸ் பண்ண முடியல, சம்பாதிக்க முடியல, லாபம் கம்மியாயிடுச்சு, இப்படி எல்லாமே புலம்பிருந்துட்டு இருந்தவங்க இந்த கன்னிராசி என்பவர்கள். பயங்கர புலம்பலாக வந்திருக்கும் வாழ்க்கையில். வந்து இது மாதிரி நான் புலம்புனதே கிடையாது சார், எங்கே பார்த்தாலும் ஒரே பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பலவிதமான வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், புதிய தொழில்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலை மாறுறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, ஏன்னா இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 6ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால 5ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாட்டிலே இருக்கிறவங்க நிறைய கன்னிராசி என்பவர்கள் பயங்கர பெரிய பொசிஷனில் இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலை போயிருக்கும், கம்பெனி மூடி இருப்பாங்க, இல்லை தேவையில்லாத உங்களை வேலையை விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்கும், பாலிடிக்ஸ் பண்ணி வேலையை விட்டு இல்லைன்னு வச்சுருப்பாங்க, சில பேருக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகிருக்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்த கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த நிலை மாறும். நீங்கள் பழைய மாதிரி பெரிய பதவிகள் வருவீங்க, பெரிய பொசிஷன் லீட் பண்ணுவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கும். அதே போல் இந்த வருஷம் திருமணமே ஆகலை சார், எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, எனக்கு செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்க, ராகுகேது தோஷம்னு சொன்னாங்க, எந்த தோஷம் இருந்தாலும் சரி நான் எல்லாம் பண்ணிட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன், ஆனால் எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதியாக திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தியே தீர்வார். அது எந்த டவுட்டும் கிடையாது. பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிரிஞ்சிட்டோம் சார், நாங்கள் கோர்ட்டு கேஸ்லாம் போய் டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் அந்த டைவர்ஸும் கிடச்சி அடுத்த திருமண வாய்ப்புகளும் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைனா, குழந்தை இல்லாத ஒரு விஷயத்தை நான் சந்திச்சுட்டு இருக்கேன், எங்கே போனாலும் அவமானமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், நீங்கள் வேணான்னு சொன்னால் கூட இந்த வருஷம் ஒரு வண்டி வாங்காமல் போக மாட்டீங்க, ஒரு கார் வாங்காமல் போக மாட்டீங்க, ஒரு வீடு வாங்காமல் போக மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை நான் 4ஆம் அதிபதி குரு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஜூன் மாதத்துக்கு மேலே வாய்ப்புகள் வரும். அதே போல் இந்த வருஷம் அம்மா மூலியமாக நிறைய விஷயங்கள், அம்மா கிட்ட இருந்து நிறைய அன்பாகவும் பணமாகவும் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காதல் செய்யக்கூடிய கன்னிராசி, இந்த கன்னி அப்படின்னாவே என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். எப்போவுமே நிறைய காதல் வயப்படக்கூடிய முக்கியமான ராசி கன்னிராசி. அப்போ காதல் பண்ணேன் சார், நான் கடைசியில் பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, காதலை வீட்டில் சொன்னேன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் பயங்கரமான வருத்தத்தில் இருக்கேன், ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கேன் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பார்த்த அந்த காதல் காதலி கண்டிப்பாக கிடச்சி திருமண வாய்ப்புகள் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் வராத பணம், நிறைய கன்னிராசி என்பது ஷேர் மார்க்கெட்டில் தொலைச்சிருப்பீங்க, கிரிப்டோ கரன்சியில் பணம் போயிருக்கும், எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, பணம் வராமல் போயிருக்கும். இந்த மாதிரி பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பெரிய லெவலில் வேறு ஏதாவது ஒரு வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அரசியலில் இருக்கக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு முக்கியமாக அரசியலில் பெரிய அங்கீகாரம், பொறுப்பு, பட்டங்கள், பதவிகள், இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது, எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள், பெரிய பொசிஷன்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலை தேடக்கூடியவர்களுக்கு, பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வரக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்க போது, மொத்தத்தில் கன்னி ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் பெற்று 2026-ம் ஆண்டு ஒரு மறக்க முடியாத வருடமாக அமையப்போகிறது.
சார், ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் சொல்லியிருக்கீங்க. அந்த வாய்ப்பு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும்?
இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு ரெண்டு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை முக்கியமாக வியாழக்கிழமையில் போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, உங்கள் பிரச்சனைகள் தீரும். அதே போல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், அதை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு காவல் தெய்வம்னா யாரும் தெரியாது அப்படின்னா ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள், முனீஸ்வரனை வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கருப்புசாமி, கருப்புராயன், 18ஆம் படி கருப்பு, இந்த மாதிரி தெய்வங்களை இந்த வருஷம் வழிபாடு பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026-ம் ஆண்டு அமையப்போகிறது.
இந்த 2026-ம் ஆண்டுல கன்னி ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.